இத்தனை பேர் இருக்கையில ஒரே ஒரு நபர் அஜித்குமார் மட்டும், அஜித்குமார் மேல மட்டும் புகார் கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னு பேசுறதே வர்றோம். அப்ப நகை திருடுனது உண்மையா இல்லையா, அதை அடுத்து அதுக்குள்ள போவோம். இப்ப நம்ம சொல்ல வர்றது, இந்த காரை கொண்டு போய் நிறுத்துறதுக்கும் மீண்டும் அந்த காரை எடுத்துட்டு வர்றதுக்கும் இத்தனை பேர் சாவி, காரினுடைய சாவி இத்தனை பேர் கையில கைமாறி இருக்கு. ஏன் இத்தனை பேரையும் புகார் சொல்லாம இப்படியெல்லாம் சாவி போச்சுன்னு சொல்லாம அஜித்குமாரை மட்டும் சொல்லியிருப்பாங்கன்னு நம்மளுடைய யூகம் என்னன்னா, இது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் அஜித்குமார் தான் இந்த வீல் சேரை எடுத்துட்டு வந்ததுல இருந்து சிவகாமி அம்மையாரை உள்ள கூட்டிட்டு போறதுக்கெல்லாம் உதவி செஞ்சிருக்காரு.
அது போக ரெண்டு, மூணு பேர்ட்ட வந்து க- ஆளுங்களை கூப்பிட்டு கார் நிறுத்துறதுக்கெல்லாம் பேசியிருப்பாப்ல.
காரை பார்க் பண்றதுக்கு உதவி செஞ்சிருக்காரு.
ஆ.
இது எல்லாம் எப்பவுமே நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறோம். ஒரு அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறீங்கன்னா உள்ள போகையில செக்யூரிட்டி வணக்கம் சொல்லுவாரு, வருவாரு.
ம்.
இந்த வணக்கமே யாருக்கு சொல்லுவாங்கன்னா ரெகுலரா செக்யூரிட்டியை கவனிக்கக்கூடியவங்களுக்கு. அது காசு கொடுக்கலாம், பணம் கொடுக்கலாம், தீபாவளி டயத்துல ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம், ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கலாம்.
புரியுதுங்கண்ணா, புரியுதுங்கண்ணா.
இதே நீங்க ஒரு ஹோட்டலுக்கு, பெரிய ஹோட்டலுக்கு சாப்பிட போங்க,
வெளியே வரும்போது வணக்கம் சொல்லுவாங்க.
வணக்கம் சொல்லுவாங்க, உள்ள போய் வணக்கம் சொல்லுவாங்க.
ஆமா.
இது கேட்டை திறந்து விடுற நபரும் ஒருத்தர் இருப்பார், இங்க கார் பார்க்கிங்ல ஒருத்தர் இருப்பார் விசில் அடிச்சுக்கிட்டே.
ஆமா, ஆமா.
நாம ஒரு பத்து ரூபா கொடுத்தா சலாம் போடுவார், பத்து ரூபா கொடுக்காட்டி கண்டுக்கிற மாட்டாரு.
ஆமா.
ஆனா அது இயல்பு தானே.
அவங்க கஷ்டம் அவங்களுக்கு. ம், ம்.
அது மாதிரி காரை கொண்டாந்து நிப்பாட்டையிலும் சரி, போகையிலும் சரி, வரையிலும் சரி உதவி செய்த நபர் அஜித்குமார்.